Hi, welcome our Thirumathi cooking channel. இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படின்னு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிறிஸ்மஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. நாங்கள் இப்போ தான் வேக வேகமாக குடில் ஜோடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாமே பண்ணியாச்சுங்க. ஏன்னா டைம் இல்லை, நைட் தான் ஸ்டார்ட் பண்ணோம், எப்படியோ முடிச்சிட்டோம். எங்கள் வீட்லேயும் குட்டி குழந்தை பிறக்க போகிறாருன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எங்கள் குடில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் சிம்பிளாகவே நாங்கள் முடிச்சிட்டோங்க. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு நம்ம குடில்லையும் குழந்தையசை தூக்கி திரா குட்டி தான் வச்சார். நைட்டு குடில் ஜோடிச்சு தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம நைட்டு சர்ச்சுக்கு போகலை. காலையில் தான் நம்ம வந்து சர்ச்சுக்கு வந்திருந்தோம். கிறிஸ்மஸுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு நேரம் சாப்பாடாவது கொடுப்போம்னு சொல்லி சர்ச்சுக்கு வெளியில் நிறையா பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அண்ணன் தான் கொடுக்குறாங்க. நம்ம இப்போ எந்த சர்ச்சுக்கு வந்திருக்கோம்னா திண்டுக்கல் மேட்டுப்பட்டி சர்ச்சுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த சர்ச்சில் குடில் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அழகாக பண்ணியிருந்தாங்க. நம்ம எப்போதும் போல் ஒரு ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டு குழந்தை இயேசை குட்டி குழந்தை இயேசு கூட நிற்க வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அடுத்து என்னது, சமையல் தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன சமையல்னு கேட்குறீங்களா? மட்டன் பிரியாணி தான் இன்றைக்கி. அம்மா சூப்பராக செய்வாங்க. இப்போ அம்மா தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க மட்டன் பிரியாணி. மேலே மொட்டை மாடியில் அடுப்பு வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி எப்போவுமே கொஞ்சம் கிணத்துல போட்டு உப்பு பார்ப்போம். நானும் எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டு பார்த்தேங்க, உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு.
பிரியாணிக்கு எலும்பு தால்ச்சா ரெடி பண்ணியிருந்தாங்க. இது வந்து நல்லாயிருக்கும். தோசையில் தான் ஊற்றி சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கடைசியாக நெய் ஊற்றி முந்திரி பருப்பை நல்லா வறுத்து பிரியாணியோடு சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறிக்கணும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து பிரியாணி ரெடி ஆகும்போதே முந்திரி பருப்பு எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதான் பத்தாமல் போயிருச்சு. Mutton biryani, mutton gravy, raita, boil பண்ண எக்கு. நாங்கள் சாப்பிட்றத பார்த்து தீராவும் வந்து பிளேட் இலையும் எடுத்துகிட்டு வந்து அவனுக்கு சாப்பாடு போட சொல்லி அவனும் எங்கள் கூட உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டான். பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மட்டன் கிரேவி ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு பீஸும். நல்லா பிரியாணி வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அப்புறம் அம்மா வந்து பால் பாயசம் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.